ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இயரிங் கலெக்ஷன்ஸ் தான். 1 கிராம் மாடலில் ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸில் இருக்க இயரிங் கலெக்ஷன்ஸ் மிக்ஸ்டாக எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கிளியரன்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், நம்ம ஜிஆர்டி இயரிங் மாதிரியே இருக்கும். ஒரு அரை சவரம் பேட்டர்னில் இருக்கும். ஃப்ளவர் டிசைன்ஸில் ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரி உற்பத்தி விலையில் கொடுக்கும். 250க்கு கொடுத்த ஒரு இயரிங்ஸ் வந்து 199. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கனாலுமே சேம் அதே எனாமலில் இருக்க நல்ல ஒரு க்யூட்டான ஒரு இயரிங்ஸ். இதுவுமே உங்களுக்கு 199. 250 கொடுத்தது உங்களுக்கு ஆஃபர் சேலில் வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கிளியரன்ஸ் சேல் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கிவ் அவேவும் கொடுத்துடலாம். இந்த வீடியோக்கான கிவ் அவே பார்த்திங்கன்னா இந்த பீகாக் இயரிங் தான். சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸில் அச்சசல் தங்கத்தில் இருக்கா மாதிரியான ஒரு ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு இந்த இயரிங்ஸ். இந்த கிவ் அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா நம்ம வீடியோக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுக்கணுங்க. நீங்களும் இந்த கிவ் அவேல வின் பண்ணலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். ரியல் கோல்டு டச்சில் இருக்குது எல்லாத்துக்கும் அப்படின்னா, ஏன்னா எல்லாமே அப்படிதாங்க. நல்ல ஒரு கோல்டு லுக்லேயே உங்களுக்கு இருக்குது. 916ல் பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் டெய்லி வேர் ஆஃபீஸ் யூஸ்க்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். டெய்லி வேர் இயரிங்ஸ் கண்டிப்பாக நல்லா உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்கும். நல்ல லாங் லைஃப் வரும் உங்களுக்கு. சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இது ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 120 ரூபா மட்டும்தான். கேரண்டி இயரிங் ரொம்ப நல்லாயிருக்கும். எம்ராய்ட் ஸ்டோன்ஸில் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்க போகிறோங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி, கிட்ஸ்க்கு நீங்கள் ஸ்கூலுக்கு போட்டு அனுப்புகிற மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே நியூ அரைவல்ஸ் தான் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 99 மட்டும்தான். 99 ரூபா மட்டும்தான். உற்பத்தி விலையிலே நம்ம கொடுக்குறோம். 99 மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நிறைய இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வாட்டி ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஒரு 3 லைன்ஸில் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஸ்டட்டு. உங்களுக்கு அட்டாச்சு கிடையாதுங்க, டிஸ்பேச்சபிள் தான் இது உங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்க்ரூ பேக் தான். ஹேங்கிங்கில் இந்த மாதிரி எம்ராய்ட் ரூபி ஹேங்கிங்கில் இருக்க மாதிரி இருக்குங்க. நீங்கள் மேலே இருக்க ஸ்டட் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேங்கிங்ஸ் தேவைப்படும் போது மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 199 வரும். எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோங்க. நீங்கள் பின்னாடி ஸ்க்ரூ கூட பார்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான்.
199. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய இயரிங்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக போங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலுமே பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு கலெக்ஷனாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா சுத்தமான ஐம்பொன் ஸ்டட். இதெல்லாம் நீங்கள் கிட்ஸ்க்கு டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணலாம். நம்ம தங்கம் போடும்போது ரொம்ப பயமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம், உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். பியோர் ஐம்பொன் பிளாக் ஸ்டோன் வச்ச மாதிரி. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 150 வரும். ஏன்னா சுத்தமான ஐம்பொன்றதுனால இது 10 இயர்ஸ் கூட உங்களுக்கு அப்படியே தாங்க இருக்கும். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா 99. இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்கும். இதெல்லாமே கேரண்டியாக ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு பிளாக் ஸ்டோனில் ஒரு ஹேங்கிங்ஸில் வரா மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாருமே நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு டிட்டாச்சபிள் தான், உங்களுக்கு அட்டாச்சு கிடையாது. பிளாக் ஸ்டோன்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். தேவைப்படும் போது நீங்கள் மேலே இருக்க ஸ்டட் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேங்கிங்ஸும் நீங்கள் தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். 160 ரூபாய் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரிங்கு இயரிங்ஸில் பார்த்திங்கன்னா ரிங் பேட்டர்னில் திராட்சை கொத்து இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு லைட் எல்லோ, இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பெயில் எல்லோன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸ் கொடுக்குறோம். இதுவுமே 99 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம், உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரெண்டிங்காக இருக்க ஒரு ஹாட் டிசைன் 1 கிராம் மாடலில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு இது. நிறைய பேருக்கு இந்த கலெக்ஷன்ஸ் தெரிஞ்சிருக்கும். 199 ரூபா. 280 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்து 199. அப்படியே ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு டிசைன்ஸ் வேரியேஷன்ஸ் இருக்குது. இதுவுமே 199 தான் வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு இயரிங்ஸுங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி, இந்த பவளக்கம்மல்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. கீழே வந்து இதுவுமே டிட்டாச்சபிள் தான். இது உங்களுக்கு 199 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 199 ரூபா மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்கள், ஒரு மணிக்கம்பல். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மணிக்கம்பல் எல்லாமே டிட்டாச்சபிள் தான். தேவைப்படுற போது ஹேங்கிங்ஸ் யூஸ் பண்ணால் போதும். 199 ரூபா தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஐம்பொன் ஸ்டட், சுத்தமான ஐம்பொன் கம்பல்ங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். மல்டி கலர், எந்த விதமான ஒரு ட்ரெஸ்ஸுக்குமே சூட்டபிள் ஆகும். ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு பேட்டர்னு. 199. எல்லாமே வந்து கிளியரன்ஸ் சேலில் தாங்க கொடுத்துட்ருக்கோம். 250க்கு மூவ் பண்ணிட்டு இருந்தது எல்லாமே 199 கொடுத்துருக்கோம். ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த பூ கம்பல் பாருங்கள், இதுவுமே 99 தான். பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்டட், நம்ம அம்மாங்க யூஸ் பண்ணுற மாதிரி 99 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பட்டன்ஸ் டைப்பில் கிட்ஸ் போடுற மாதிரி நீங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். 99 தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். பீகாக் பேட்டர்ன் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம். 99 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். எல்லாம் உற்பத்தி விலையிலே கொடுத்துட்ருக்கோங்க. இதில் இந்த இயரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு HSL தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். ரியல் கோல்டு ஃபினிஷிங்ஸில் அப்படியே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் டெய்லி ஒர்க் நீங்கள் யூஸ் பண்ணலாம். 120 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் கிடச்சிட்ருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த கம்பல் ஒரிஜினல் ஐம்பொன் கம்பல், ரூபி ஸ்டோன்ஸ் பேட்டர்ன். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 150 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால் சவரம் பேட்டர்னில் கம்பல், தாமரையில் மகாலட்சுமி இருக்கா மாதிரி ஒரு கம்பல், ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறோம், 99 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸில் அப்படியே இருக்கும். 250 வரும். ஏன்னா 1 கிராம் ஃபார்மிங்கில் வரும். 250 ரூபா வரும். பூ கம்பல் 99 வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம், 99. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.